Hi my dear சகோதரர்களே, நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கி திங்கட்கிழமை, வாரத்தின் முதல் நாள் மார்க்கெட்டில். ஸோ இன்றைக்கி இது வந்து கொல்ட்டா கொல்ட்டி 10 ரூபா 12 ரூபாய்க்கு மார்க்கெட்டில் கிடைக்குது. பில்ட்டி வந்து 14 ரூபா ஆகும். இதெல்லாம் 55+, அதாவது நம்ம மண்டைன்னு சொல்லுவோம். இப்போ அது சோலாப்பூர் மாதிரி மண்டை கிடையாது இங்கே, அதோட கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். இதெல்லாம் வந்து 18 ரூபா பில்ட்டி ஆகுது, டிரான்ஸ்போர்ட்டேஷன் எக்ஸ்ட்ரா. இது தமிழ்நாட்டுக்கு சொல்கிறேன், தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா. 55+ இதில் எல்லாம் வரும். நல்ல சைஸ் தான், நல்ல கலர் தான். இது 18 ருபீஸ் வருது. ஓகே, ஸோ இதில் கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் ஸ்கின் அவுட்டாக இருக்குன்னா 1 ரூபா குறைக்கலாம். இதுதான் இங்கே நிலவரம். இன்றைக்கி விலை ஏறிக்கிட்டு தான் இருக்கும், இறங்க வாய்ப்பு இல்லை. இது நமக்கு சவுத்துக்கு ஓடும். ஓகே, இது 55+ இதில் அடக்கம். அதான் நான் சொல்கிறேன்ல, 18 ருபீஸ் பில்ட்டி வருது. ஓகே, டிரான்ஸ்போர்ட் நம்ம ஊருக்கு இங்கேருந்து ஒரு 4 ரூபா வரும். அதை கணக்கு பண்ணி பார்த்துங்க. ஓகே, ஒரு 10 நாளைக்கு முன்னாடிலாம் 12 ரூபா பேமெண்ட் இருந்தது. இப்போ இன்வெஸ்டர் வந்துட்டாங்க, அதனால நிறைய விலை போகுது. ஓகே, ஸோ இது வந்து ஒரு நாளைக்கு டெய்லி ஒரு நாளைக்கு ஒரு விலை இருக்கிறோம், இதையும் எடுக்கலாம். இது நாசிக் பிம்பிள்கவுன் மார்க்கெட்டில். ஓகே, இது எதுவுமே மழையில் நனையாத சரக்கு ஸ்டாக் வச்சு வந்திருக்குது, அதனால் பெர்ஃபெக்டாக இருக்கும். இதெல்லாம் வந்து நல்லா 5 மாதம் தாங்கும். பட் நம்ம ஊர்களில் யாராவது ஸ்டாக் வச்சிங்கன்னா 2 months maximum 2 மாதம் நல்லா, அதுவும் நல்லா காற்றோட்டத்தில் வைக்கணும். ஏசிலெல்லாம் வைக்கக்கூடாது, கூலர் போட்டு ஓட்டக்கூடாது. நார்மலான வென்டிலேஷன் காற்று அதில் வச்சா இதெல்லாம் ஸ்டாக் நிற்குங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் ஆசைப்பட்டு அள்ளி போய் அங்கே வச்சு ஏசியை போட்டு கூலரை போட்டு ஓட்டி அது ஒரு நாள் கரண்ட் இல்லை 4 மணி நேரம்னாலும் வேற்று கொட்டிடும், கெட்டு போயிடும். அதெல்லாம் பண்ணக்கூடாது. நாசிக்கில் ஸ்டாக்கு நிற்குங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா தெரியாமல் இறங்கிடக்கூடாது. ஸோ எதுனாலும் கீழே நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். ஓகே, ஃபாரின் கண்ட்ரிக்கு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணுன்னாலும் எனக்கு காலுங்க. இதெல்லாம் டபுள் பற்றி, அதாவது டபுள் பற்றினா டபுள் ஸ்கின். இது 18 ரூபாய்க்கு 18.50க்கு ஏழை போகுது. 20 ரூபா 21 ரூபா பெல்ட்டி ஆகிடும். இது துபாய், குவைத், கத்தாருக்கு போகக்கூடியது. நம்ம ஊருக்கு எடுக்கணும்னா இவ்வளோ காஸ்ட்லியாக வேணாம். ஓகே, ஸோ தேவைப்படுறவங்க கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.